ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், முட்டை கறி எப்படி செய்வதுன்னு பார்க்கலாம். கொஞ்சம் சோம்பு, ரெண்டு காஞ்சாத்தல், மூணு பல்லாரி, மூணு தக்காளி, கொஞ்சம் இஞ்சி பூண்டு நசுக்குனது, ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சம் தனியாத்தூள், கொஞ்சம் கரம் மசாலா, கொஞ்சோண்டு சிக்கன் மசாலா. அப்படி இதை வதங்கிறதுக்கு கொஞ்சம் உப்பு, அரைக்க வேண்டியது கொஞ்சம் தேங்காய், கொஞ்சம் முந்திரி. அரைச்சதை தேங்காய் பால் எடுத்து ஊற்றணும். இப்போ அப்படியே கொத்தமல்லி கொஞ்சம் தூவி இறக்கிட வேண்டியது. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.